சென்னை பட்டாபிராமில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு ஏழை எளிய மக்களுக்கு களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் சிலை இலவசமாக வழங்கி கொண்டாடப்பட்டது. நாடு முழுவதும் விநாயகர் சதுர்த்தி பண்டிகை விமரிசையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் ஆங்காங்கே பிரதான சாலைகளில் விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பினர் விநாயகர் சிலைகள் வைத்து வழிபடுவது வழக்கம். இந்த ஆண்டு ஏழை எளிய மக்களுடன் ஒற்றுமையுடன் விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடும் விதமாக தமிழ்நாடு விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பு சார்பில் பட்டாபிராம் பகுதியில் களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் சிலை இலவசமாக வழங்கப்பட்டது. இதனை திருவள்ளூர் மாவட்ட தலைவர் சதீஷ் ஜி வீடு வீடாக சென்று விநாயகர் சிலையை பொதுமக்களுக்கு நேரில் வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். இந்த ஆண்டு தொடங்கப்பட்ட வீடு வீடாக சென்று விநாயகர் சிலை வழங்கும் இந்த பணி இனி வரும் காலங்களில் அதிகரித்து அனைத்து மக்களுக்கும் வழங்கப்பட முயற்சி எடுப்போம் என அவர் தெரிவித்தார்.